நாம் அந்த அருள்ஒளியை பெற்ற பின் கண்ணின் நினைவை அங்கே செலுத்தி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெருக்கி கண்ணின் நினைவை இரத்த நாணங்கள் கலக்கச் செய்து நம் உடல் உள்ள அந்த ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற கண்ணின் நினைவை அங்கே அந்த உணர்வினை செலுத்த வேண்டாம். கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான். இந்த கண்கள் ஊடுருவி நினைவுகளை கொண்டு வருகின்றது. கண்ணின் நினைவை விண்ணில் செலுத்தப்படும் போது எட்டா தூரத்தில் இருந்தால் அதிலிருந்து வரும் உணர்வை நமக்குள் நுகரச் செய்கின்றது. அந்த உணர்வின் நிலையை நாம் உடலுக்குள் செலுத்தி நம் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று உணர்வினை உணர்ச்சிகளை உந்தப்படும் போது உணர்வுகள் அதற்குள் செலுத்துகின்றது. நாம் ஒரு நோயாளியை கண்டு அந்த உணர்வை நுகர்ந்தால் நாம் இரத்த நாணங்களில் கலந்து சுழன்று இந்த அணுக்கள் பெறாத நிலைகள் தடைப்படுத்த இவ்வழியில் அருள் என்ற உணர்வினை நாம் நுகர்ந்து அந்த நேரடியாக கண்ணின் நினைவை நம் உடல் உள்ள அணுக்கள் பெற வேண்டும் என்ற உணர்வை உந்திவிட்டால் இந்த வலிமை கொண்டால் நாம் நுகர்ந்த தீமை என்ற உணர்வு நுகராது, அது வரும். அதே சமயத்தில் நம் கிட்னிக்கிலும் அந்த அணுக்கள் கிட்னிக்கு சுத்தரிக்கும் நிலை பெற்றது. அந்த விஷத்தன்மை நிலைகள் அது பற்றால் கிட்னி சீராக இயங்கவில்லை என்றால் இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. ஆகவே அருள் உணர்வின் தன்மையை என் உடலுள்ள அணுக்கள் பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்தால் நம் உடலில் அந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு இது வலுப்பெறுகின்றது. தீமை என்ற நிலையில் வராது, அதன் உணர்வை தடுத்து நிற்கின்றது. கிட்னிக்கும் சீராக இயங்க நேரும். அதே போல கல்லீரல் நுரையீரல் என்ற நிலையில் உணர்ச்சியின் வீக துடிப்பானால் விஷத்தின் உணர்வுகள் உண்டினால் ஆக உறுப்புகள் சுருங்கவும் வேதனையும் நிலைபடும். அத்தகைய வேதனை உருவாக்கும் முன் அதில் உருவாக்கிய உறுப்புகளுக்கு அருள்ஒளி என்ற உணர்வினை செலுத்தப்படும் போது அது வீரியமடைந்து இதை தாக்காத நிலைகள் பாதுகாத்துக் கொள்ளும். ஆகவே இதன் உணர்வின் தன்மை நமக்குள் உடலில் அதிகமாக வளர்த்து கொண்டால் உணர்வின் தன்மை தனக்குள் ஒளி அலை என்ற மாறுகின்றது. தீமை என்ற நிலை வரும்போது இருளை மாய்க்கின்றது. இவ்வழி நாம் பெற வேண்டும் என்பதனைத்தான் மனிதன் தான் இயல்பின் நிலையில் தான் கண்டுணர்ந்த மனிதன் தான் இயற்கையின் நிலைகளை உணர்ந்த அந்த மனிதன் தன் இனத்தை வளர்க்கும் முறையை வகுத்து கொடுத்தான். இது துவைதம். இதே போல நம் உடல் உள்ள நல்ல குணங்களை காக்கும் முறை கொண்டு 1008 குணங்களை அது உருவாக்கி ஆலயமாக அமைத்தான். ஆலயத்தின் தன்மை வரப்படும் போது நமக்குள் இந்த கடவுளின் அவதாரம் 19 போல 10 உயிரினங்களில் ஒன்றை ஒன்று ஒன்றிடம் ஒன்று காத்திடும் உணர்வெற்று அந்த உணர்வின் ஒன்றிய நிலை கொண்டு அக்குணத்தின் தன்மை கொண்ட அதை உருவாக்கும் அணுவாக நமக்குள் உருவருகின்றது. ஆகவே இந்த உருவின் தன்மையை நமக்குள் பெற காத்திடல் வேண்டும். மனிதனை அழகுபடுத்தியதும் மகிழ்ச்சி பெற செய்த அந்த நல்ல குணங்களை வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தால் அதன் செயலிழக்கும் தன்மையிலிருந்து நாம் மீள நாம் எவ்வாறு இதனை உருவாக வேண்டும், அந்த உணர்வை நுகர வேண்டும் என்பதை காட்டுவதற்காக நாம் இதனை பழகிவிட்டால் நீ விநாயகரை வணங்காமல் ஆலயத்துக்குள் சென்றால் பலன் ஏதும் இல்லை.
என்று கூறுகின்றான். அதனால் நான் விநாயகர் உனக்கு ஒரு நமஸ்காரம் பண்றேன், உனக்கு மாலையை போடுறேன், எனக்கு வரம் தான், உன்னை வணங்கிட்டு போறேன், எனக்கு அந்த அருள் தான் என்றுதான் நாம் வணங்குகின்றோம். அது கிடைக்கவில்லை என்றால் உன்னை தினமும் வணங்கினேன், என்னை நீ ஏன் மறந்து விட்டாய், உன்னை நான் மறக்காதிருந்தேன், என்னை நீ மறந்து விட்டாய் என்று இந்த உணர்வு கொண்டுதான் நாம் வாழ்கின்றமே தவிர அபிஷேகித்தேன், ஆராதனை செய்தேன், ஆக நான் உன்னிடம் அருள் கேட்டேன், எனக்கு ஏமாற்றி விட்டேன், இதுதான் ஒன்று. ஆக எண்ணி இயங்கவில்லை, ஆசை உணர்வை அங்கே பெற்றது. எனக்கு பொருள் வேண்டும், என் குழந்தை நலமாக இருக்க வேண்டும், என் தொழில் வளமாக இருக்க வேண்டும். ஆக இதைத்தான் நாம் வளர்த்தோமே தவிர இதன் உணர்வை வளர்ந்தான். இது கிடைக்கவில்லை என்றால் சோர்வு, சோர்வு என்ற நிலையில் மறுபடியும் வரப்போகும்போது வேதனை. ஆக நாம் எதை சுவாசிக்கின்றோம்? ஆசையை கூட்டுகின்றோம், அது கிடைக்கவில்லை என்றால் சோர்வு. சோர்வென்ற நிலையில் நஞ்சென்ற உணர்வு ஓடி வருகின்றது. நாம் நல்லது பெற முடியாத வருகின்றது. நுகர்ந்த உணர்வு நமக்கு நோயாகின்றது. இதிலிருந்து விடுபடும் மார்க்கத்தை தெளிவாக காட்டினார். மனிதன் உணர்வு எதுவோ அந்த அணுகள் விளைந்து விட்டால் அந்த ஆசை நிமித்தம் வாழச் செய்கின்றது. ஆக நிலையாக இருக்க வேண்டும் என்றால் ஆசை இல்லை என்றால் வளர முடியாது. நல்ல குணங்களை உருவாக்கும் உணர்வை அணுவாக்கிவிட்டால் அந்த நல்ல உணர்வை சுவாசிக்கும் அணு அதை ஆசையை ஊட்டும், அதன் வழி நுகரச் செய்யும், அதன் வழி தன் உடலை வளர்க்கும். ஆக இதை போல தான் கிடைத்த உணர்வு கிடைக்கவில்லை என்றால் இடமெறித்து வேதனை என்ற உணர்வு கலந்து விட்டார். ஆக நாம் தொழிலை நடத்துகின்றோம், அது சரிபடவில்லை என்றால் வேதனை என்ற சோர்வென்ற நிலை வருகின்றது. சோர்வென்ற நிலை வரப்போகும்போது வேதனை என்ற உணர்வு நுகர நேருகின்றது. வேதனை என்ற உணர்வை நுகர்ந்து விட்டால் அது நமக்குள் விஷத்தின் தன்மை அடைந்து விடுகின்றது. ஆக நாம் தெய்வத்தை வணங்கினேன், அர்ச்சனை செய்தேன், காணிக்கை போட்டேன், முடியெடுத்து தருகின்றேன், ஜெயித்தால் என்று வருகின்றோம். இத்தனை செய்தேன், எனக்கு நல்லதை செய்யவில்லையே, என்னை தெய்வம் இன்னமும் சோதிக்கின்றது என்ற நிலை வேதனை உணர்வை தான் நமக்குள் வளர்க்கின்றமே தவிர நாம் எண்ணும் உணர்வே தெய்வம் என்றும் அந்த உணர்வின் இரையாகும் போது உணர்வின் செயலே தெய்வம் என்ற நிலையை நாம் மறந்துவிட்டோம். அந்த வினையின் தன்மை உடலாகும் போது சிவம் என்றும் சிவத்துக்குள் வினைக்கு நாயகனாக நம்மை வாழ வைக்கும் வளர வைக்கும் என்ற நிலையை மறந்தே இன்று நாம் செயல்படுகின்றோம். ஆக ஞானிகள் காட்டிய முறைகள் தவறல்ல. ஆலயம் நம் உடல் நாம் சேர்த்துக்கொண்ட வினைகளை நமக்குள் வாழ வைக்கும் அரும் சக்திகள் என்ற நிலையை நாம் வினைக்கு நாயகனாக மனிதனாக உருவாகியது. ஆனால் உணர்வின் துணை கொண்டு தீமையை அகற்றும் வல்லமை பெற்ற இந்த மனித உடல் என்று நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்று ஆலயத்தை அமைத்தான். அரும் சக்தியை பெறும் தகுதியை ஏற்படுத்த நான் மெய்ஞானிகள். ஆக உண்மையின் இயக்கத்தை அறிந்து உணர்வின் செயலாக்கமாக வந்து இந்த வாழ்க்கையில் வரும் இருளை எவ்வாறு வெல்ல வேண்டும், தனக்குள் அருளொளி என்ற நிலையை எவ்வாறு பெற வேண்டும் என்ற உணர்வினை தெளிவாக்கினான். அதை நாம் இதுவரையிலும் பெறவில்லையே என்று சொன்னாலும் ஏற்போர் இல்லையே.
ஆகவே ஆலயத்தில் விநாயகரை நீ வணங்காமல் சென்றால் பலன் ஏதுமில்லை என்று இங்கே சொல்லுகின்றனர். இந்த உண்மையின் உணர்வை நாம் பெறுவதற்காக காலையில் துருவ மகிழ்ச்சியின் அருசக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் அந்த பேரருளும் எனக்குள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி ஏங்கி இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் செலுத்த பழகச் சொல்லுகின்றனர். காலையில் அந்த உதய நேரத்தில் அந்த உணர்வின் தன்மை துருவ பயிர் கவர்ந்து வருவதை காலையில்தான் உதயமாகும் அந்த உணர்வின் தன்மை அந்த துருவ பகுதியில் கவர்வதை நாம் பெறச் செய்வதற்கு தான் காலை 4லிருந்து 6க்குள் நாம் அதை எண்ணி ஏங்கி அந்த அருளொளி பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் இயங்கப்படும் போது நமக்குள் அணுக்களாக இருக்கும் தீமையின் உணர்வுகள் இதை மறந்து நாம் எண்ணி அந்த அருளொளி பெற வேண்டும் என்றும் போது இந்த ஈர்ப்பின் தன்மை குறையப்படும் போது காலையில் 6 மணிக்கெல்லாம் நாம் ஈர்ப்பு நிலை இல்லை என்றால் இந்த உணர்வினை சூரியன் கவர்ந்து சென்று விடுகின்றது. நமக்குள் தீமையை அந்த தீமையின் உணர்வினை நமக்குள் சேராது பாதுகாக்கின்றது. இதை தெளிவாக்குகின்றான் ஞானி. ஆக நாம் ஈர்க்கும் ஒருவன் என்னை திட்டினான், பேசினான், கஷ்டம் என்ற உணர்வை எண்ணினேன். அதை மறந்து அருளொளி பெற வேண்டும் என்ற உணர்வை சேர்க்கப்படும் போது எனக்குள் இருக்கும் அணுக்கள் தீமையை நுகர்ந்து அது உடலை வளர்க்கும். அதனை மலமே நமக்குள் சேர்க்கும் போது தீமையின் உடலை அது வேதனை என்ற உணர்வை உருவாக்கும். ஆனால் இடம் கொடுக்காது அதன் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த உணர்வின் அறிவாக நமக்குள் இதை தடைப்படுத்த காலையில் எழுந்தவுடனே ஈஸ்வரா என்று அந்த துருவ மகரிஷியின் அருசக்தியை நான் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று பலமுறை ஏங்குதல் வேண்டும். ஏங்கி பெற்ற பின் தன் நினைவை எங்கே பாய்ச்ச வேண்டும்? தன் மனைவிக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் மனைவியின் உடல் முழுதும் படர வேண்டும், அதன் உடல் ஜீவ இரத்த நாணங்கள் கலக்க வேண்டும், அது உடல் உள்ள ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும் என்று கணவன் மனைவி எண்ணுதல் வேண்டும். ஆகவே மனைவி கணவனுக்கு அந்த அருளொளி பெற வேண்டும் என்று இரு உணர்வும் அங்கே ஒன்றிட வேண்டும். ஆக ஆண் சரி இல்லை என்றால் பெண் சரி அது வித்தைகளை உருவாக்காது. ஆக இதன் உணர்வை கவர்ந்துதான் அதன் வழிகொண்டு கருவினை உருவாக்கும். ஆக கணவனுக்கு அது பெற வேண்டும் என்று கணவன் நிலையிலிருந்து அருணர்வை நமக்குள் பெருக்கப்படும் போது அந்த ஒளி என்ற உணர்வின் அணுவினை உருவாக்கி அந்த ஒளியவே நுகர்ந்து உணர்வை உணவாக உட்கொள்ளும் சக்தி வருகின்றது. இங்கு மின்னல் கடும் கதிர் வீச்சுகளை வீசுகின்றது. 27 நட்சத்திரங்களையும் ஒன்றுக்குள் ஒன்று உராயப்படும் போது அதன் துகள்கள் வரும்போது எதிர்பாராத மோதினால் மின்னலாக மாறுகின்றது. ஒளிப்பிழம்புகள் வெகு தூரம் பரவி செல்லுகின்றது. ஆக மற்றொன்றோடு ஊடுருவுகின்றது. எதனில் ஊடுருவுகின்றது அந்த உணர்வின் தன்மை அதை இயக்குகின்றது. இதை போலதான் இன்று மின்னலின் தன்மைகள் கடும் கதிர் இயக்கங்கள் இன்று மரத்தில் தாக்கினால் மரம் கருகி விடுகின்றது.
பூமியின் ஊடுருவி சென்றால் நடுமையம் அடைகின்றது. எதிர்நிலை கொண்ட அணு நட்சத்திரங்கள் மின் அலைகள் உடலுக்கு பூமிக்குள் சென்றால் அது கொதிகலனாக மாறுகின்றது. ஆக அருகில் இருக்கும் பாறைகளை உருக்குகின்றது. உணர்வின் தன்மை நிலம் மேல் பாறை அதிகமான பின் நில நடுக்க வருகிறது. பூமியை கீழே உள்ளே சென்று ஒரு நொடிக்குள் அடங்கி மீண்டும் அந்த கொதிகலன் அடங்குகின்றது. இதில் வந்தும் கொதியின் ஆவிகள் வெளிப்படுகின்றது. கலந்த ஆவிகள் பாறைகளை வெளிப்பாகின்றது. அதன் வெளிகொண்டு பல உலோக நிலைகளை பார்க்கின்றது. ஆனால் இதை போன்று நாம் கடல் நிலைகளில் இந்த மின்னல் தாக்கினால் அந்த கடல் அலையை ஒடுக்கி விடுகின்றது. ஆக மணலாக மாற்றுகின்றது. அதில் உள்ள உப்பு சத்தும் ஹைட்ரஜன் மிக அழுத்த உணர்வு அதில் ஊடுருவாது அடக்குகின்றது. அது அடக்கிய நிலைகள் மணலாக மாறுகின்றது. கடல் ஓரங்களை பார்த்தால் மணல்கள் உற்பத்தி நிறைய இருக்கு. ஆக அதன் எத்தகைய மின்னலின் தாக்குதல் அதிகமாக இருந்ததோ அதன் மணலை இன்று வேக வைத்து அதனுள் இயக்க உணர்வை அணுவை பழக்கின்றான். அந்த உணர்வின் தன்மை தான் எடுக்கின்றான் யுரேனியம். இதே போல ஒவ்வொரு நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வின் தன்மையை அது பிரித்தெடுக்கின்றான் விஞ்ஞானி. ஆக இது உணர்ந்து அறிந்தவன் விஞ்ஞானி. ஆக உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு இருக்கின்றும் அன்று கண்டு உணர்ந்தான். அவன் உணர்வின் தன்மை எழும்போது அறிவின் உணர்வுகள் பலவாகி அந்த உணர்வின் தன்மை அறிவின் நிலையாகி இது விஞ்ஞானி ஆகின்றான். ஆக நடந்தவை காண்கின்றான், நடப்பவை அவன் அறிய முடியாது. ஆக எதன் எதனுடன் இணைகின்றதோ அதன் உணர்வின் தன்மை பெறுகிறது. இதே போல நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி இந்த ஒளி பிளம்புகள் ஊடுருவும் போது ஆக ஒன்றுடன் ஒன்று மோது ஆவியாக மாறுகின்றது. அது மேகமாக மாறுகின்றது. மேகத்துக்குள் இந்த இரு உணர்வுகள் அந்த நட்சத்திரங்கள் மோதும் போது இந்த ஒளி பிளம்புகள் பண்ணப்பின் இன்று சாதாரணமாக நீங்கள் இரும்பை உருக்கி ஒரு அச்சுக்குள் போடும்போது ஒரு துளி தண்ணி பட்டால் பட்டீரென்று வெடிக்கும். இதை போல உணர்வின் வேக அழுத்தம் வெப்பத்தின் தணல் கண்டால் இடி மின்னலாக மாறும். அதன் உணர்வின் தன்மை கொண்டு வரப்படும் போது ஒழுகும் நீர் போல கொதிகலனாக அதுக்குள் கலந்த அணுக்களை இது உருக்கி உணர்வின் தன்மை கொண்டு ஒளியின் பிளம்பாக வருகின்றது. ஆகவே அந்த ஒளிப்பிழம்பை கடல் அளக்கின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மை மரத்தை கலக்கின்றது. உணர்வின் தன்மை பூமிக்குள் சென்ற பின் இப்படி இயக்கிறது கண்டான் அகஸ்தியன் இயக்கத்தின் உண்மையும் உலகமும் உடலும். ஆக அகண்ட அண்டமும் தன் உடலுக்குள் இயக்கும் உணர்வினை இது எவ்வாறு செயல்படுகிறது என்ற தெளிவாக கண்டான் அகஸ்தியன். ஆகவே அந்த அருள்வழி நாம் நமக்குள் எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலைதான். திட்டுவோரை எண்ணும் போது உங்களுக்குள் பதிவாகுது, அவனை நினைக்கும் போது கொதிகலனாக உங்களுக்குள் மாறுகின்றது. நன்மையை மறக்கின்றது, தீமை செய்யும் உணர்வை விளைகின்றது. ஆகவே அருள்வழி பெற்ற உணர்வை செவி வழி ஓதுகின்றோம். உணர்வின் கண்ணின் நினைவுண்டு பெற வேண்டும் என்று ஏங்கியிருந்தால் உணர்வை நுகர்ந்து ஊவும் நமச்சிவாய என்று உங்கள் உடலில் அந்த கருவின் தன்மை உருவாக்கும் அணுவாக மாறுகின்றது. நீங்கள் நினைவிற்கு அது மீண்டும் அது பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த அணுத்தன்மை அணுவாக மாறுகின்றது. அது உணர்வை உணவுக்காக நேசிக்கும் போது உயிருடன் ஒன்றி அந்த அருஞானம் உங்களுக்குள் பெறுகின்றது. தீமை அகற்றும் சக்தி பெறுகின்றது. அவ்வழி நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உபதேசிக்கின்றேன். விரயமாக்குவதற்கல்ல, வெறுவை தேடுவதற்கல்ல.
உங்கள் உயிரை ஈசனாக மதிக்கின்றேன். அவன் அமைத்த ஆலயம் என்றும் தீமையில் புகாது தடுக்கும் உணர்வு பெற வேண்டும் என்றும் உங்கள் உயிரான ஈசனை வேண்டுகின்றேன். அவனால் அமைக்கப்பட்ட உடலான சிவத்தை அதை பிரார்த்திக்கின்றேன். அதுக்குள் மனிதனாக உருவாக்கிய நல்குணங்களை அது நல்குணங்களாக வளர வேண்டும் என்றும் அருளி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அது தவம் இருக்கின்றேன். அந்த தவத்தின் நிலையை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை தான் நேசிக்கின்றேன். அதில் விளைந்து மகிழ்ந்து வரும் நிலையில் உங்களால் உருவாக்கும் உணர்வின் அலையை நான் நுகர்ந்தால் அது எனக்கும் நல்பலன் தரும். ஆக அருளியை நுகரும் தன்மை நீங்கள் பெற வேண்டும் என்று நுகர்கின்றேன். அந்த உணர்வும் எனக்குள் பெறுகின்றது. ஆக இந்த உணர்வு ஒளிகள் பெறும்போது நீங்கள் பெறலாம். இந்த பெற்ற உணர்வுகள் வெளிவரும்போது நீங்கள் துன்பத்திலிருந்து விடுபட்டீர் என்று கேட்டறிந்தால் எனக்குள் மகிழ்ச்சி என்ற உணர்வுகளை தோன்றுகின்றது. ஆக மகிழும் சக்தி உங்களிடமிருந்தான் பெற முடிகின்றது. இதை போல உங்கள் வாழ்க்கையின் உணர்வுகளை செயல்படுத்தினால் அருள் என்ற உணர்வை நமக்குள் பெறலாம், இருளென்று அகற்றும் நிலை பெறலாம் என்றுதான் அந்த அகற்றின் இத்தகைய நிலை பெற்றார். இதை போன்று கணவனும் மனைவியும் காலையில் அந்த துருவ தியானத்தில் அருள்ஒளி பெற வேண்டும் என்ற உணர்வினை வளர்க்கின்றார். ஆக அந்த உணர்வின் வலுகொண்ட பின் ஆக அருள்ஒளி உணர்வை கருவாகும் அணுவாக இருவரும் உருவாகின்ற அதுவே பிரம்மமாகின்றது. ஆக அந்த பிரம்மத்தின் தன்மை அடையப்படும் போது அவன் நினைவாற்றல் இருவரும் அந்த அருள் பேரருளை பெறும் தகுதியை பெறுகின்றன. அந்த தகுதியின் தன்மை பெறச் செய்வதற்கு அந்த ஞானி இது துவைதம் என்று அது உணர்வின் தன்மை எண்ணத்தால் எண்ணி அது அத்வைதம் என்று அந்த உணர்வின் தன்மை தனக்குள் நுகரும் போது ஆக உணர்வின் இலக்கி இயக்கி அது விசேஷ அத்வைதம் என்றும் அந்த உடலுக்குள் சேரும்போது துவைதம். அந்த அருளின் உணர்வை உனக்குள் உடலாக்கி ஆக அணுவின் இயக்கமாக நீ இயக்கு என்ற நிலை கொண்டு தன் மனைவிக்கு அது பெற வேண்டும் என்று இரு உணர்வும் ஒன்றென இணைந்து அடுத்து நம்மை உருவாக்கியது யார் என்று சற்று சிந்தனை செய்து பாரும். நம் அன்னை தந்த உயிரியை கடவுள் அவள் எண்ணத்தால் நம்மை உருவாக்கி நாம் தெய்வமாக காத்தருளியது நம் அன்னை தந்தை தான். ஆக நாம் நல்லவை கெட்டவை என்று உணர்த்தி யார்? முதல் குருவாக இருந்தது அன்னையே. ஆக தீமை என்று விடுபடும் உணர்வினை ஊட்டியது யார்? நமது அன்னையே, பின் தந்தையே. ஆகவே அன்னையின் உணர்வின் தன்மை நாம் பெறுவதற்கு எத்தனை துன்பங்களை அனுபவித்ததும் அதன் உணர்வை நாம் கண்கொண்டு பார்க்கின்றோம். நம் பிள்ளைகளை நாம் வளர்க்க எத்தனை அவசியப்படுகின்றோம் என்று. இதை போல நமது தாய் தந்தைகள் அது என்ன செய்தார் என்று இந்த உணர்வை நாம் அறிதல் வேண்டும், தன்னை அறிதல் வேண்டும். ஆக தாய் தந்தை உணர்வை உணர்தல் வேண்டும். ஆகவே அந்த அருள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் அன்னை தந்தை உடல் முழுவதும் படர்தல் வேண்டும். என்னை காத்திட நேரங்களில் தன்னை அறியாது சேர்ந்த தீய வினைகள் அகன்று அருளி என்ற பேரொழிய நிலையை பெற்று அதன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உணர்வு உருவாக்கி அந்த அருளி என்றும் என்னுக்குள் பாய்ச்சி என்னை அறியாத இருளை நீக்கிடும் என் தாயின் உணர்வுகள் என்றும் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பிணைத்தே வாழ்தல் வேண்டும். ஆக இணைத்தே வாழ்தல் வேண்டும். ஆக அந்த உணர்வை நாம் பெறச் செய்வதற்கு அருஞானி இத்தகைய பேருண்மையை நமக்குள் அறிவதற்கு காவியமாக படைத்தான். ஆனால் இன்று கருத்துனோ இந்த உடல் வாழ பகமை உணர்வு ஊட்ட ஆசை என்ற உணர்வு ஊட்டி தெய்வம் செய்யும் என்ற நிலையிலே அந்த நம்பிக்கை ஊட்டி தான் எடுக்கும் உணர்வை மறக்கச் செய்து அவன் ஆசை கூட்டி அதன் வழியில் இந்த அரசர்களும் அதன் வழி வந்த மற்றவர்களும் ஜீவிதம் பெற வருகின்றனர். நான் இங்கே விநாயகர் கோயிலை கெட்டப் போகின்றேன், எனக்கு காசு கொடுங்கள் என்று அதன் வழி பூஜிக்கும் போது அதன் வழி காசு தேட எண்ணுகின்றார். ஆக அதன் வழி விநாயகரை செய்தால் அவன் எதுவோ அருள் தருவான் என்று ஒருவர் எண்ணுகின்றார். இப்படி கெட்ட கொடுத்தால் ஆக அவன் எதுக்காண்டி என்னை வணங்குவதற்காக பொருள் தேடுகின்றான், கொடுத்தால் அதன் வழியில் எனக்கு அருள் கிடைக்கும் என்று தேடிய பொருளை கொடுக்கின்றோம். ஆக இவ்வழிதான் நாம் வளர்கின்றமே தவிர அது எதை வினையாக சேர்க்க வேண்டும், அருளை நமக்குள் உணர்வாக எப்படி விளையச் செய்ய வேண்டும் என்ற நிலையை நாம் மறந்துவிட்டோம். ஆசை கூட்டுகின்றோம், இதன்பாலோ அதன் உணர்வே தான் நமக்குள் விளைகின்றது. கிடைக்கவில்லை என்றால் வேதனை என்ற உணர்வு மாறுகின்றது, நமக்குள் மகிழ்ச்சி என்ற நிலைகள் மாற்றிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றும் சந்தர்ப்பம் எது சதி செய்கின்றது அதிலிருந்து விடுபடுதல் வேண்டும். அருளொளி கொண்டு இருளை மாய்த்து அருள் உணர்வை நமக்குள் வளர்த்து பிறவியில்லா நிலை என்றும் இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றி பேரொளி வெறும் உணர்வினை நமக்குள் வளர்த்த வேண்டும். அந்த அருள் பெறத்தான் விநாயகர் தப்ப இத்தகைய வினையை நாமே நாயகனாக இயக்கி ஆக கணங்களுக்கு அதிபதியாக்குதல் வேண்டும். ஆக அந்த உணர்வை பெறச் செய்வதற்குத்தான் காலையில் இந்த துருவதியானத்தின் நம்ம உருவாக்கிய கடவுளை மறவாது இருக்க வேண்டும் என்று அவர் அதை பெற வேண்டும், அருள் வழியில் நான் பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். பின்னர் நம் தாய் தந்தையை வளர்த்தவர்கள் யார்? அவர்களுடைய தாய் தந்தை. அவர்கள் வழியில்தான் நாம் கொல வழியில்தான் நாம் மனிதனாக இருக்கிறோம். ஆக அந்த கொல தெய்வங்களான நம்மை உருவாக்கி கொடுத்தவர்கள், நம்மை காத்தவர்கள். ஆகவே நாம் எதுவும் பாட்டன் பாட்டி பாருங்க, ஏதாச்சும் திடீர் கீழே விழுந்துடாதுன்னு அது பதறும். வேற என்ன இருப்போம், ஒரு கண்ட அனுபவங்களை ஏதாவது மண்ணை மண்ணில் விளையாடாதரா அப்படின்னு நல்ல உணவுகளை சேர்த்து நாம் உடனேக்குடனே தாய் தந்தை கூட ஒன்றும் இருக்காது. அந்த பாட்டி பாட்டனுக்கு பார்த்தோம்னே அந்த பாசம் வேற மேலையும் பேச்சு மேலையும் வந்துடும். அந்த உணர்வால் நாம் சேர்க்கப்படுகிறோம்னா பாட்டன் பாட்டினா ஐயோ இப்படி பண்றானே இப்படி பண்றானே உனக்கு உடம்பு என்ன ஆகும்னு இந்த உணர்வை எடுத்து அதை வளர்த்துக் கொள்கின்றது. நம்மை அறியாமலேயே பாட்டன் பாட்டிக்கும் இந்த குல தெய்வங்களுக்கும் நாம் தீமைதான் செய்கின்றோம். ஆகவே இதை போன்ற நிலை இல்லாது எங்கள் அன்னை தந்தை ஈன்ற எங்கள் குலதெய்வமான அந்த ஆன்மாக்களுக்கு அந்த சப்தரிஷிகளின் அருளும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் என் பாட்டன் பாட்டி பெற வேண்டும். எங்களுக்காகப்பட்ட அந்த வேதனை என்ற நிலையில் நீங்கி பேரருள் பெரும் பேரருள் உணர்வுகள் என் அன்னை என் பாட்டி பாட்டனுக்கு கிடைக்க வேண்டும் என்று இப்படி இணைத்து வாழ்தல் வேண்டும். ஏனென்றால் அந்த உணர்வின் தன்மை நாம் நினைகொண்டு பாட்டன் பாட்டிக்கு செலுத்தினால் இந்த உடலை விட்டு சென்றால் அவரின் உடலின் உணர்வின் நாம் ஆக அருளொளி பெற்ற உணர்வின் வலுப்பெற்றது நாம். இது சூட்சம சரீரமாகும்போது நம் உணர்வின் தன்மை அதிலே பதிவாகின்றது. உடலை விட்டு பிரிந்து சென்றால் நாம் எப்படி எண்ண வேண்டும்?
எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் உணர்வுகள் கரைந்து எங்கள் காத்தருளிய பேரருள் பேரொழியுடன் ஒன்றி நின்று என்றும் பிறவியில்லா நிலை என்ற பேரருள் பெற வேண்டும், பேரொழி பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் உந்தி தள்ளுதல் வேண்டும். இன்று உதாரணமாக விஞ்ஞான அறிவு கொண்டு இன்று காந்த கண்ணாடியை உருவாக்குகின்றான். வெகு தொலைவில் இருக்க கோலை படமாக்குகின்றான். அதன் உணர்வை பூமிக்கு கவர்கின்றான். ஆக இங்கே எலக்ட்ரான் என்ற கம்ப்யூட்டரை இயக்குகின்றான். உணர்வின் தன்மை பதிவாக்கின்றான். உணர்வின் அதிர்வை நுகர்கின்றான். அதன் அலை கொண்டு இலை அதிர்வின் தன்மை கொண்டு 1000 மடங்கு பெருக்குகின்றான். நாடாக்களில் பதிவாக்கின்றான். ராக்கெட்டை உந்தி செல்லும் ராக்கெட்டில் சொருகின்றான். வான் வீதியில் வீசுகின்றான். அந்த உணர்வின் தன்மை இந்த எலக்ட்ரிக் எந்த கோளின் தன்மை பதிவானதோ அந்த உணர்வின் துணை கொண்டு அதை இழுத்துச் செல்லும்படி செய்கின்றான். அங்கு வரும் உணர்வினை நுகர்கின்றது அந்த எந்திரம். அதன் உணர்வை பரப்புகின்றது. அது எங்கே சென்று அடைந்தது என்று அது துணை கொண்ட எந்திரத்தை வைத்து ஏற்றி அதன் ஆக்கங்களை இங்கே கணக்கிடுகின்றான். பார்க்கின்றோம், விஞ்ஞானி நிரூபிக்கின்றான். ஆனால் இதை கண்டுணர்ந்த பின்னாவது நாம் உணர்தல் வேண்டும் அல்லவா? அதை நாம் செய்வதில்லையே. ஆகவே அதன் உணர்வை நாம் பருகுவதற்கு அன்று நாம் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும்? ஞானிகள் காட்டிய விநாயகரிலிருந்து, தாய் தந்தையிலிருந்து, நாம மூதாதைகளுடைய நிலைகளிலிருந்து அதை எடுத்துக்கொண்ட பின் உடலை விட்டு பிரிந்த பின் அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும். இந்த உணர்வின் வலுப்பெற்றோம், அதனுடைய நினைக்கின்றோம். எதனை நமக்குள் எடுத்தோமோ இந்த உணர்வின் தன்மை அங்கே அழைத்து செல்லுகின்றது. ஆக உடலை கருக்கிய உணர்வுகள் அங்கே வருகின்றது. வாழ்ந்த அறிவின் தெளிவை அங்கே நிலைக்கின்றது. ஆக உணர்வின் தன்மை கடந்த பின் 6 மணிக்கெல்லாம் சூரிய உதயம். உடல் பெறும் உணர்வு அந்த உணர்வுகளிலிருந்து பிரிந்த பின் இதை கவர்ந்து செல்லுகின்றது. இதை போன்றுதான் காலையில் நாம் துருவ தியானம் இருக்கப்படும் போது எத்தனையோ காலையிலிருந்து இரவு வரையிலும் ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே என்று நம் உடலுக்குள் பெருக்கியுள்ளோம். அதன் உணர்வுக்கு உணவு தேவை. உருவான உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது அந்த எண்ணத்தின் நினைவே வருகின்றது. இதிலிருந்து நாம் எவ்வாறு மீள வேண்டும் என்பதனை குறிக்க இதனை நாம் பெறுவதற்குத்தான் அந்த துருவ மகிழ்ச்சியின் அணுசக்தி நான் பெற வேண்டும், அந்த துருவ நட்சத்திரம் பேரருள் பெற வேண்டும், பேரொளி பெற வேண்டும், என் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று உணர்வினை அங்கே செலுத்தப்படும் போது, கண்ணின் நினைவை அங்கே செலுத்தும் போது கண் ஈர்ப்பின் தன்மை இங்கே வருவதை இழுப்பதில்லை. ஆக நினைவின் தன்மை உள் செல்லும் போது உணர்வின் தன்மை இங்கு உருவாகின்றது. ஆகவே இதன் தன்மையை நாம் உள்ளுக்கே செலுத்தி அதை உணர்வின் தன்மை வலுப்பெறும் போது நமக்குள் எத்தனையோ கொடிய உணர்வுகள் உண்டு. கொடிய செயலை பார்த்திருக்கிறோம், கொலைகாரனை பார்த்திருக்கிறோம். அந்த உணர்வின் நுகர்ந்த பின் அந்த உணர்வின் அணுவாகிவிட்டால் நம்ம உடலுக்குள் இருக்கும் அணுக்களை அது கொலை செய்து கொண்டே இருக்கும். நாம் பார்த்தோம் வேடிக்கை. அந்த உணர்வு நமக்குள் விளையும் நல்ல அணுக்களை வீழ்த்தி கொண்டே இருக்கும்.
இதை போன்ற நிலைகள் அது புகாது தடுத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் அருள்ஒளியை நமக்குள் பேரொழியாக மாற்றும் திறன் பெற வேண்டும் என்றால், எதிர்வழி நாம் நுகரப்படும் போது கணவனுக்கும் மனைவிக்கும் பெறப்படும் போது இருவரும் உணர்வின் தன்மை ஒன்றுகின்றது. அருள்ஒளி என்ற உணர்வை கருவாக்கின்றது. அதன் உணர்வை நினைவாக்கும் போது அப்பேரொளி பெறும் பேரருளின் தன்மை நமக்குள் உருவாகின்றது. மீண்டும் உங்களுக்குள் ஞாபகப்படுத்தும் நினைவாற்றலை தெளிந்து கொள்ளுங்கள், அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், அருள் உணர்வை பெருக்கிக் கொள்ளுங்கள், பேரருள் என்ற நிலையை பெருக்கிக் கொள்ளுங்கள், பேரொளி என்ற நிலையை இந்த உலகை மாற்றும் உணர்வை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்பதற்கு இதை சொல்கிறேன். ஆகவே அந்த அருள் உணர்வு பெற்ற பின் நம் உடலுக்குள் நின்று அந்த தீமை சுவாசிக்கும் உணர்வு இந்த உடலுக்குள் பெற்ற பின் இது வராது தடுக்கின்றது. ஈர்க்கும் நிலை இல்லை. காலையில் சூரிய உதய நேரம் வரும்போது அதன் எதிலும் பிடிப்பில்லை என்றால் அதை அழைத்துக் கொள்ளும். இன்று நாம் செடி கொடிகளை வளர்க்கப்படும் போதும் அந்த இன வித்துகளை ஊன்றவில்லை என்றால் ஈர்க்கும் சக்தி இழந்தால் அந்த செடியின் சத்து மறைந்துவிடும். ஏனென்றால் சூரியன் அழுத்தி சென்றுவிடும். ஈர்க்கும் வன்மை இல்லை என்றால் இது கரைந்துவிடும். ஆகவே பின் அந்த இனத்தை நாம் உருவாக்குவதும் அதன் உணர்வின் தன்மை இழந்துவிடும் என்று பார்க்கின்றோம். நெல் வகையில் தலைவிரித்தான் என்ற நெல்லுகளை வளர்த்திருக்கும் தொப்பி பேர் அதுக்கு தொப்பி என்று வைப்பார். அந்த உணர்வின் தன்மை காலத்தால் மறைந்த பின் இணைசைத்து மாறிக்கொண்டு இன்று அந்த வித்தே இல்லை. ஆக அதை வளர்த்த உணர்வின் சத்து சூரியன் கவர்ந்து சென்று விடுகின்றது. இனி அத்தகைய நெல்லும் இல்லை. ஒன்று ஊண்டினாலும் இழுத்து கொண்டு போகின்றது. இது விளையாது, மற்றுடன் மடிந்தே விடும். ஆக உணர்வின் சத்து தாவர எண்ணங்களுக்கு அதுவே, நம் உடலின் உணர்வுகளுக்கும் அதுவே. இயற்கையின் நிலைகளை நாம் உணர்ந்தறிந்து இந்த வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற உணர்வை உணர்த்துவதுதான் இந்த விநாயகர் தத்துவம். எளிதில் மனிதன் உணர்ந்து அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து நமக்குள் பகைமை உணர்வை அகற்றி அகற்றும் மார்க்கத்தை தான் காலையில் நாம் உடல் அழுக்கை போக்குவது போல தன் வாழ்க்கையில் கவர்ந்துருந்த ஆன்மாவில் பட்ட இந்த அழுக்கை போக்க அந்த அருளியை பெருக்க நமக்குள் இந்த அழுக்கினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து விடுகின்றது. தெளிந்த மனம் வருகின்றது. இதை மீண்டும் நாம் நினைவில் கொண்டால் அந்த அணுக்கள் பெருக்குகின்றது. தீமை என்று உணர்ந்தால் ஈஸ்வரா அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்றால் தீமை கண்டு உணர்ந்தாலும் அந்த உணர்வு உள்புகாது. இந்த வலிமை தன்மை கொண்டு நமக்குள் அருள் ஞானத்தை வளர்க்கும் பேரொருளை பெருக்கும் இந்த உணர்வுகள் பெற வேண்டும். மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று அறநெறிகளை காட்டி அதற்கு வழியும் வகுத்து அதன் வழியில் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற தெளிவாக்கப்பட்டுள்ளது. அதை நாம் பெறுதல் வேண்டும். அதற்கு இந்த விநாயகர் தத்துவம். ஆகவே இந்த உணர்வின் தன்மை எவ்வாறு நாம் அங்கே துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பட்டத்தின் உடல் பெறும் உணர்வுகள் கரைந்த பின் சூரியன் கவர்ந்து செல்கின்றதோ, இதே போல நமக்கும் தீமை உணர்வு உள்புகாது, அந்த அணுக்களை வளராது நாம் தடுத்தல் வேண்டும். ஆக இன்று மண்ணுக்குள் மறைந்திருக்கும் வித்துகள் ஆக காலத்தால் விளைவதில்லை. ஆனால் அதே சமயத்தில் அது மழை நீர் இல்லை என்றால் மடிந்து விடுகின்றது. மீண்டும் மழை வாசனை அடித்தால் பூமியின் நிலை கொண்டு எழுந்து விடுகின்றது. நாம் உற்று நோக்கி உணர்வுகள் அனைத்தும் நாம் எலும்புக்குள் உடல் உள்ள ஊனுக்குள் ஊழ் வினையாக வித்தாக உருவாகின்றது. இந்த உணர்வின் கண்ணின் உணர்வு கொண்டுதான் பதிவானது. கண் கொண்டு ஒரு உணர்வின் தன்மை தீமை செய்வன் உணர்வை நுழைந்தால் உடனே அந்த அணுக்களுக்கு ஜீவன் பெறுகின்றது. உணர்வின் தன்மை நுகரும் ஆற்றல் பெறுகின்றது. அவன் இரத்தத்தை ஆணங்கள் கலந்து அந்த அணுக்களை பெருக்கத் தொடங்கி விடுகின்றது. இத்தகைய நிலை இருந்தாலும் நாம் எதை செய்ய வேண்டும் என்ற உணர்வை நினைவில் கொள்ளுதல் வேண்டும். இப்போதுதான் நாம் தீமை என்ற உணர்வை நுகர்ந்தால் ஈஸ்வரா என்று உயிருடன் ஒன்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற உணர்வு ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற நினைவினை முந்தி இந்த அணுக்களுக்குள் உணர்வுகளை செலுத்த வேண்டும். இந்த கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான். கண்கள் உணர்வு இது உணர்த்தப்படும் போது, உணர்ச்சியின் தன்மை உருவாக்கப்படும் போது தீமை என்ற உணர்வை நுகராது, ஆக உள்புகாது தடுத்தும் நிலைகள் வருகின்றது. இதையெல்லாம் சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றது, பொய் அல்ல. இன்று அவை அனைத்தையும் நாம் பொய்யாக்கி கொண்டு ஆசையின் நிமித்தம் ஆக நாம் விஷத்தை சாப்பிட்டால் உணர்வுகள் நாம் தெரியவில்லை. ஆக பெற வேண்டும் என்ற ஆசை கொண்டு விஷத்தை விழுங்கிவிட்டு சிந்தனையற்ற நிலை கொண்டு என்னை ஆண்டவன் பழி தீர்க்கின்றான், அவனை நேசிக்கின்றேன், நல்லது செய்தேன், எனக்குள் தீமையை விளைகின்றேன், என்னை பரிசோதிக்கிறான் என்ற நிலையில் தான் இன்று வருகின்றது. ஆக நம்மை ஆளுபவன் யார்? நாம் என் மீது உருவாக்கும் உயிரே ஈசன். ஆக உடல் முழுதும் உணர்வின் தன்மை விளைந்த பின் நம்மை ஆள்வது உயிரே, அந்த ஆண்டவனாக இருப்பதும் என் மீது இரையாக்குவதும் உயிரே, இறையின் உணர்வை செயலாக்குவதும் உயிரே. ஆக உணர்வின் நிலையும் செயலாக்கப்படும் போது அந்த உணர்வின் செயலாக வாழ்வும் அந்த செயலும் அந்த உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்பும் என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். இதன் வழி நாம் எதனை பெற வேண்டும், அருள் வாழ்க்கை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை காட்டுவதற்காக பல கோடி தீமைகளை வென்று நன்மையின் உணர்வு நமக்குள் உருவாக்கி நன்மை செய்யும் உணர்வின் அணுக்கள் சேர்த்து மனிதனாக உருவாக்கி இதில் 1008 குணம், ஒரு குணத்தின் 10 குணங்கள் சேர்த்து ஒரு உணர்வின் குணமாகின்றது. ஆகவே இவ்வாறு 100 குணங்கள் என்ற நிலைகள் வரும்போது அந்த 100ம் தன்மை பெறுகின்றது. 8 என்பது அஷ்ட திக்கில் உணர்வை நுகர்வது. ஆகவே 10 என்பது அந்த உணர்வின் நிலையானது.